om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கு நிச்சயமா உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நீண்ட நாளாகவே நீ எதிர்பார்த்து கேட்ட ஒன்றையும் உன் கைகளில் கொடுக்கணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன் என் செல்வமே. நீ நேசிக்கிறவங்க எல்லாருமே அதே போல உன் மேலேயும் அன்பா பாசமா உனக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நினச்சினா அது நிச்சயமாக ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதனால உண்மையான அன்பும் பாசமும் வைக்கிறது மட்டும்தான் உன் வேலை. மற்றவங்க அதே போல இருக்கணும்னு நினைக்க கூடாதுன்ற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டீன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ பழகும்போது எந்த ஏமாற்றமும் உனக்கு உண்டாகாதல்லவா? மரியாதை இல்லாத இடத்துல உன்னுடைய நிழல் கூட படக்கூடாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. ஒருத்தர் வேணும்னே எப்போ பார்த்தாலும் உன்னை தப்பாகவே பேசுகிறாங்க, உனக்கு பின்னால் உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் புறம் பேசுகிறாங்க, உன் மேலே போட்டியோ பொறாமையோ படுறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவர்களிடம் பேசுவதை குறைச்சிட்டு அவர்களிடமிருந்து கொஞ்சம் தூரமாக நீ விலகி நிற்கும்போது எந்த பிரச்சனையும் வராமல் காலப்போக்கில் அவங்களே உன்னை புரிஞ்சுக்கும்படியும் அனைத்து விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் செய்வேன். சில சமயங்களில் சில விஷயங்கள் தப்பாக நடக்கும்போது எங்கே தப்பு நடந்துச்சுன்னு நீ யோசிச்சு பார்த்தீன்னா தப்பு உன் மேலே தான் இருக்குன்னு உனக்கு புரிய வரும். ஏன்னா வாழ்க்கையில் பெரும்பாலும் கஷ்டப்படுறவங்களோட நிலைமையை யோசிச்சு பார்க்கும்போது எங்கே தப்புன்னு பார்த்தா அவர்களும் அந்த தப்புக்கு ஒரு வகையில் நடந்த கஷ்டத்துக்கு காரணமானவர்களாக இருக்க தான் செய்கிறாங்க. இப்போது கூட நீ அனுபவிக்கிற கஷ்டமும் உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய செயல் காரணமாக இருக்குன்னு சொன்னால் உன்னால் நம்ப முடியலைன்னா கொஞ்சம் நடந்த விஷயத்தையெல்லாம் யோசிச்சு பாரு. நீ சில பேர்கிட்ட நடந்த விதமும் நீ உன் வாழ்க்கையில் செய்த சில தவறுகளும் தான் இப்போதைய உன்னுடைய பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கு. வாழ்க்கையில் தோக்கவே கூடாதுன்னு வைராக்கியமாக முடிவெடு. வாழ்க்கையில் தோத்தவங்க எல்லாருமே, அதாவது நினச்ச காரியங்கள் நடக்க முடியாமல் வாழ்க்கையில் தோற்று போனவங்கன்னு பார்த்தா அதுக்கு ரெண்டே காரணங்கள் தான் இருந்திருக்கு. ஒன்று, யார் பேச்சையும் கேட்காதவங்க, தான் சொல்கிறது தான் சரி, தான் செய்கிறது தான் சரின்னு வாழ்ந்தவங்க தோற்று போயிருக்காங்க. இன்னொன்று, எல்லார் சொல்கிறதையும் சரி சரின்னு கேட்டு அதன்படி பொம்மையாக ஆடியவர்களும் வாழ்க்கையில் தோற்று தான் போயிருக்காங்க. அதனால் எப்பவும் யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறதும் தப்பு, யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கிறதும் தப்பு. உன் வாழ்க்கைக்கு உன்னுடைய சூழ்நிலைக்கு எது சரியா வரும்னு யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்வமே.
என்னால் புரிஞ்சு நடந்துக்க முடியலை, என்ன செய்யறதுன்னு தெரியலை, இப்போது இருக்கிற சூழ்நிலை என் கைவிட்டு போயிடுச்சு, கைமீறி போயிடுச்சு நீ நினச்சினா உன் அப்பன் murugan என்னை நோக்கி ஓடிவா. உனக்கான எல்லா வழிகளையும் நீ என்ன செய்யணுன்ற விஷயங்களையும் நான் உனக்கு உணர்த்துறேன் என் செல்வமே. இந்த உலகத்துக்கு நீ யாருன்றதை நிரூபிச்சு தான் காட்டணும். ஆனால் அது வார்த்தையால் அல்ல, சொல்லால ஜெயிச்சு காட்டாம செயலால ஜெயிச்சு வாழ்க்கையில நீ வாழும்போதுதான் அது மிகப்பெரியதாக இருக்கும். நீ எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே கடந்து போகக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்ட பிள்ளையாக இருன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறத நீ எதுக்காக மறந்து போகிறாய் என் செல்வமே? யாராவது உன்னை அவமானப்படுத்துனாங்கன்னா அது அவங்களுக்கு தான் ஆபத்தாக முடியும். அவமானப்படுத்துறவங்க கண்ணு முன்னால ஜெயிச்சு காட்டணுன்ற வைராகியத்தை வரவழைச்சிக்கிட்டு நீ அதுக்கான முயற்சிகளை கடும் பயிற்சிகளாக செய்யும் போது அவங்கள விட நீ சிறப்பாக வாழ்ந்து ஜெயிச்சு காட்ட முடியும் என் செல்வமே. உன்னுடைய பயிற்சியும் உன்னுடைய முயற்சியும் கடினமாக இருக்கும்போது நிச்சயமாக உன்னுடைய வெற்றி மிக எளிமையாக இருக்கும். வாழ்க்கையில எப்பவுமே இதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது ஒன்று கஷ்டமா இருக்குன்னா இன்னொன்று சுலபமா இருக்கும். உன்னுடைய சின்ன வயசுல நீ சந்தோஷமா இருந்தீன்னா கொஞ்சம் வயசு ஆக ஆக கஷ்டப்படுவ. சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீன்னா காலம் மாற மாற வயசு ஏற ஏற உன் வாழ்க்கை சுகமா சொகுசா இருக்கும். அதனால தான் சின்ன வயசுலேயே எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சு கடந்து வர தைரியமாக தயாராயிரு. இனி வரக்கூடிய வருங்காலங்கிறது உனக்கு வெற்றி நிறைஞ்ச காலமாக இருக்கும்னு நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கேன். எந்த விஷயமா இருந்தாலும் உன்னால் செய்ய முடியும், அந்த விஷயத்தை ஜெயிக்க முடியும்னு தீவிர நம்பிக்கை இருந்தாலே அதுவே உன் வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கும். இந்த உலகத்துல யார் உன்னை நிராகரித்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு தாங்கிக்கிட்டு நீ யாருங்கிறத நிரூபிச்சு காட்டு. அடுத்தவங்க உன்னை அங்கீகரிக்கணும்னு நீ நினைக்காத. உன் மேல உனக்கு மதிப்பும் மரியாதையும் உயர்வான எண்ணமும் இருக்குது தானே. அப்புறம் என்ன, நீ யாருங்கிறத யாருக்கும் நிரூபிக்க வேணாம். நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையவே உன்னால் ஜெயிக்க முடியும். தடைகளை உடைத்து சாதிக்க பிறந்த பிள்ளை அல்லவா நீ? நீ சாதனை பெறணும்னா முன்னேற்றம் தானாக நிகழ்ந்திடாது. நீ தான் எல்லா விஷயங்களிலும் வேலை செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தை எல்லார் கண் முன்னாலையும் நிகழ்த்தி காட்ட வேண்டும். உன்னை அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கிட்டலாம் நீ அசைஞ்சு கொடு. மெதுவா இல்லை, அவங்க உன்னால் நெருங்கவே முடியாத அளவுக்கு வேகமாக அசைந்து வாழ்க்கையில முன்னேறி முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும் என் செல்வமே.
உன்கிட்ட என்ன இருக்குதுங்கிறது முக்கியமல்ல, உன்னிடம் இருக்கிறத நீ எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதுதான் முக்கியம். உன்கிட்ட இருக்கிறத வெதுமே இது இதுன்னு சொல்லி குறப்பட்டுக்கிட்டே இருக்காம இருப்பதை கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற நம்பிக்கையும் அதற்கான எண்ணமும் உழைப்பும் முன்னேற்றமும் முயற்சியும் இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. முடியும்னு தெரிஞ்சா அதுக்கான முயற்சிகளை செய்ய, முடியாதுன்னு தெரிஞ்சா அதை எப்படி முடிய வைக்கிறதுன்னு அதுக்கான பயிற்சிகளை செய்ய. நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைச்சே தீரும். அதுவும் நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா உழைக்கணும், கடினமாக உழைக்கணும். என்னால் முடியுமா நீ எல்லா விஷயத்துக்கும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட என்னால் ஏன் முடியாதுன்னு யோசிச்சு முன்னேறி போனீன்னா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீ வாழ தொடங்கிட்டீன்னா உன் வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாமலே போயிடும். அதுக்கு பதிலாக யார் என்ன நினைச்சாலும் கவலை இல்லைன்னு நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. முடியாதுன்னு எதையும் விட்டுடாம தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும் என் செல்வமே. எந்த விஷயத்திலும் எந்த காரியத்திலும் சோர்ந்து போகாம நீ இன்னும் இன்னும் உழைக்கும் போது உனக்கான வெற்றியை எட்டி பிடிப்பாய். வாழ்க்கையில மாற்றங்கிறது நினைச்சவனே வந்துடாது. ஆனா உழைச்சினா கண்டிப்பாக உனக்கான மாற்றம் வந்தே தீரும். உன்னுடைய வலியும் வேதனையும் எதுவாக இருந்தாலும் சரி, நீ எதிலும் கவனம் செலுத்தாம வாழ்க்கையில முன்னேற வேண்டிய விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு உன்னை தவிர வேற யாரால முடியும்? நீயாக விரும்பி உன் வாழ்க்கையில உயர்வதற்கான வேலைகளை செய். நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு முன்னேறி வருவாய். உன் பலம் என்னன்னு நீ தெரிஞ்சுக்கணும்னா, உன் பலத்தை அறிந்து கொள்ள வேண்டும்னு நீ நினைச்சினா திறமைகளை எல்லாம் அதிகப்படுத்து. திறமைகளை அதிகப்படுத்தி ஜெயிச்சு நிற்கும் போது உன் பலம் என்னங்கிறது உனக்கும் தெரிஞ்சிரும், உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிரும். அதை விட்டுட்டு உன்னுடைய பலவீனத்தையே நீ பெருசாக நினச்சி அதுக்காகவே பயந்து நடுங்கி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா கடைசி வரைக்கும் உன் பலம் என்பது உனக்கே தெரியாம அடுத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நீ இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். முதல்ல உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய பலம் என்ன, எது உனக்கு ப்ளஸ்ன்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் அதிகப்படுத்தும் வேலைகளில் நீ கவனம் செலுத்தும் போது நீயாகவே தனிச்சு நின்று கூட ஜெயிக்க முடியும் என் செல்வமே. இந்த உலகத்துல நல்லா படிச்சு படிச்சு தோத்தவனும் இருக்காங்க, படிக்காமலேயே ஜெயிச்சவனும் இருக்காங்க. மொத்தத்துல வெறும் படிப்பு மட்டும் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்துறாது. ஒரு மனிதனுடைய திறமைதான் அவன் வாழ்விற்கான வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. உன்னை வீழ்த்துற அளவுக்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அந்த விதிகளையே வீழ்த்தும் அளவுக்கு அதுக்கான வழிகளை நான் உனக்கு காட்டுறேன். உன்னை உயர்த்துறதுக்கும் உனக்கு நல்லது நடத்தி தர்றதுக்கும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
இது வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களை பார்த்த உன் வாழ்க்கையில இப்போது உன் இஷ்டப்படி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கிறத பார்க்க போற. அதற்கேற்றாற் போல என் ஆட்டத்தை நான் தொடங்க போறேன். இனிமே நான் போட போற ஆட்டத்தால உன் வாழ்க்கைங்கிறது முன்னேறி முன்னேற்றத்தோடானதாக இருக்க போகுது. இந்த உலகம் எப்பவுமே நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, எவ்வளவு முயற்சி செஞ்ச, என்னென்னலாம் அதுக்காக பிரயத்தனம் செஞ்ச, எவ்வளவெல்லாம் தியாகம் செஞ்சேன்னு உன்னுடைய எந்த கஷ்டமான பக்கத்தையும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீ ஜெயிச்சிட்டினா அந்த முடிவை மட்டும்தான் இந்த உலகம் கவனிக்கும். அதனால எல்லார் முன்னாலையும் ஜெயிச்சு நிற்கணுன்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள்ள உறுதியாக வச்சுக்கிட்டு நீ சிந்திச்சு செயல்படும்போது வெற்றி நிச்சயம் உன்வசமாக இருக்கும். காயங்கள் இல்லாமல் கனவு காண முடியும், ஆனால் வலிகள் இல்லாமல் கனவுல ஜெயிக்க முடியாது என் செல்வமே. ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்கணும்னாலும் சரி, அல்லது உன்னுடைய கனவு நனவாகணும்னாலும் சரி, அதற்காக சில கஷ்டங்களை நீ கடந்து வந்துதான் ஆகணும். என்னடா வாழ்க்கை இது, மனிதனா பிறந்துட்டோமேன்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வெறுத்து வாழ்வதை விட இன்னொரு முறை நம்ம என்ன பிறக்கவா போகிறோம்னு நினச்சி மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் சிறப்பாக இருக்கும். எல்லாருமே இந்த உலகத்தையும் பழக்க வழக்கத்தையும் மாற்றிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் தன்னை மாற்றிக்கணும்னு நினைக்கிறதில்ல. அடுத்தவங்க அப்படி மாறணும், இப்படி மாறணும், அவங்க குணத்தை மாற்றிக்கணும், பேச்சை மாற்றிக்கணும், செயலை மாற்றிக்கணும்னு அடுத்தவர்களை பார்த்து மட்டுமே மாற்றிக்கொள்ள சொல்கிறார்களே தவிர யாருமே தாங்கிட்ட இருக்க தப்பை திருத்திக்கிட்டு தன்னை முதல்ல மாற்றிக்கணும்னு யோசிக்க மாட்றாங்க. முதல்ல உன்னை மாற்றிக்கோ, இந்த உலகம் தானாகவே மாறிவிடும் என் செல்வமே. இன்னைக்கு நீ நிராகரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எல்லாராலும் ஏற்கனவே ஒரு நாள் விரும்பப்பட்டது தான். நீயே கூட வேணும்னு விரும்பின விஷயங்களை தான் இன்னைக்கு வேணான்னு வெறுக்கிற. என்னைக்கோ வேணான்னு சொன்ன விஷயங்கள் தானே இன்னைக்கு உனக்கு மிகவும் பிடிச்ச விஷயமாக மாறி போயிருக்கு. உலகம் அவ்வளோதான். பிடிச்சது பிடிக்காம போகும், பிடிக்காதது பிடிச்சு போகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது காலமும் சூழ்நிலையும் மட்டும்தான். அதனால வேற எதுவுமே உன் கைகளில் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் நடக்கிறத அப்படியே ஏற்றுக்க தயாராகு. அடுத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து நீ ஏழையானாலும் பரவாயில்ல, யாருடையதையும் எடுத்து யாரையும் ஏமாற்றி பணக்காரனா ஆகணும்னு நினைக்காத. ஏன்னா அடுத்தவனுக்கு நீ கொடுத்து உதவிய அந்த தானமும் தர்மமும் உன்னை கைவிடாம காப்பாற்றும். ஆனால் யாரையாவது ஏமாற்றி அவங்க சொத்தையோ காசு பணத்தையோ அவங்களுடைய வேலையவோ உழைப்பையோ முயற்சியவோ எடுத்தினா அந்த பாவம் ஒருபோதும் உன்னை சும்மா விடாது என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்படும் போதும் கண்ணீர் விடும்போதும் அந்த துளிகளை துடைப்பதற்கு வராத கைகள், நீ வேதனையில இருக்கும்போது ஆறுதல் சொல்வதற்கு வராத வாய்கள் நாளைக்கு ஒரு நாள் சொந்தக்காரங்கன்னு உன்னை தேடி வருவாங்க. எப்போ தெரியுமா? உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு வெற்றியாளனாக நிற்கும் போது. அப்படி நீ ஜெயிச்ச பிறகு வந்து உன்னை பாராட்டுற வாயும் கைத்தட்டுற கையும் உனக்கு தேவையில்லை. ஆறுதல் சொல்லி யார் உனக்கு கண்ணீரை தொடச்சி விட்டாங்களோ அந்த மனிதர்கள் மட்டுமே உன் வாழ்க்கைக்கு போதும்னு முடிவெடு. எப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில கஷ்டங்கள் மழை போல வருதோ அப்போதெல்லாம் நான் வந்து உனக்கு கொடையாக நிற்பேன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் நீ சிக்கி தவித்து உழலும்படி நான் விட்டுட மாட்டேன். அதனால தான் இப்போது இன்றிரவோட இரவாகவே உன் வாழ்க்கையில உனக்கே தெரியாம ஒரு அற்புதத்தை நடத்த போறேன். அதன் மூலமா நாளைக்கு நீ எதிர்பார்த்த ஒன்று, நீண்ட நாளாக நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகுது. வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கிறது உன் கைகளில் இல்லை, ஆனால் உன்னுடைய உழைப்புங்கிறது உன் கைகளில் தானே இருக்கு. உன்னுடைய கைகளையும் உன்னுடைய உடலையும் பயன்படுத்தி எந்த அளவுக்கு நீ உழைப்பை போடுகிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கையை வாழ ரெண்டே வழிகள் தான் இருக்கு. ஒன்று, இருக்கிற நிலைமையை அப்படியே ஏற்றுக்கிறது. இன்னொன்று, இப்போ இருக்கிற நிலைமையை மாற்றி புதுசாக உன் வாழ்க்கையை வாழணும்னு நினச்சி அதுக்கேற்றாற் போல் புதுசு புதுசாக முயற்சிகளை செய்கிறது. இது ரெண்டில் எதை செஞ்சாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்ய ஆரம்பி என் செல்வமே.